பட்டாசு தொழிலாளர்களின் உழைப்பை அங்கீகரிக்கிறதாம் தமிழ்நாடு அரசு. பட்டாசு வெடிவிபத்தில் கருகிய பட்டாசு தொழிலாளர்களின் உயிர் தியாகத்தை போற்றுகிறார்களாம். sivakasi யில் இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசாங்கம் எழுப்பியிருக்கும் நினைவு சின்னத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்கின்றீர்கள். இன்னொரு வீடியோ, சாத்தூர் சின்னக்காமன்பட்டி பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் பத்து பேர் பலியானார்கள். அந்த வெடிவிபத்தில் சிக்கி தன்னுடன் வேலை செய்த சக தொழிலாளர்கள் உயிரை விட லிங்கசாமி என்பவர் உடலெல்லாம் கருகிய நிலையில் உயிரை கையில் பிடித்து கொண்டு ஓடியதாக சொல்வார்களே, அப்படி ஒரு தள்ளாட்டமான ஓட்டம். அவரை தாங்கி பிடிக்கவோ ஏதேனும் வாகனத்தில் ஏற்றி காப்பாற்றவோ விபத்து நடந்த இடத்தில் அந்த நேரத்தில் யாருக்கும் மனம் இல்லை. ஆனாலும் அந்த காட்சியை வீடியோ எடுத்தவர் இவரை யாராச்சும் வண்டியில ஏற்றிட்டு போங்க என்று கெஞ்சுகிறார். ஒரு சிலர் லிங்கசாமியை கடந்து போகிறார்கள். எப்படியும் உயிர் பிழைத்து விடுவோம், தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றி விடுவோம் என்ற நம்பிக்கை லிங்கசாமிக்கு நிறைய இருந்திருக்கிறது. கால கொடுமை. அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட லிங்கசாமியும் இறந்து போகிறார். பட்டாசு ஆலைகளில் திரும்ப திரும்ப வெடி விபத்துக்கள் நடக்கின்றன. இதற்கு தீர்வே இல்லையா?
பேசாதீங்க, நீங்க தூண்டி விடாதீங்க மக்களை. நீங்க அப்படியே ஏன் அமைதியா இருக்கிறவங்க?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.